எந்த மாதிரி புண்கள்லாம் நீங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
அது லேசாக சில பேர்த்துக்கு விரல் மட்டும் புண்ணாயிருக்குங்க. காலினுடைய பாதத்தில் விரல் மட்டும் ஆயிருக்கு, பெருவிரல் ஆயிருக்கு.
மெயினாக அந்த விரல்ல இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், விரல் அது.
சரிங்க சரி.
சில பேர்த்துக்கு அது ஓட்டையே போட்டிருக்குங்க, உள்ளே வந்து ஹோல்ஸ் இருக்குங்க.
அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும்.
நம்ம குழி
ஓகேங்களா? ஸோ என்னென்னா கிட்டத்தட்ட எந்த மாதிரி ஆறாவது நிலை புண்கள் இருந்தாலுமே, சுகர் புண்களாகட்டும் சரி, அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, புண்ணே ஆறாமல் இருக்குது, சீல் பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி இருந்தாலுமே கிட்டத்தட்ட 20 அல்லது 45 நாளுக்குள்ள சரி பண்ணக்கூடிய, அதாவது நிரந்தர தீர்வு சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம்.
எல்லாமே மூலிகைகள் சம்மந்தமானதுங்க.
ம் ம்
உடம்புல வந்து நேச்சுராக உணவே மருந்துங்கிற முறையில் தான் கொண்டு போகிறோம்.
ம் கரெக்ட்.
மெடிசனாக கொடுக்கறது கிடையாது. நம்ம கொடுக்குறது எதுவுமே மெடிசன் இல்லைங்க. தினசரி நம்ம சேர்த்தக்கூடிய உணவு முறைகள் தான் எல்லாமே.
என்னதான் இருந்தாலுமே நான் என்னுடைய கேள்விகள் என்னென்னா, ஆங்கில மருத்துவத்தில் அவ்வளோ கொடுத்து ரெடியாகாத விஷயம் இந்த மாதிரி ஒரு மூலிகையில் ரெடி ஆகுமா?
ஐயா, அதாவது முதல்ல வந்து நம்ம இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, நம்ம ரெடி பண்ணிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை உருவாக்கிறோனுங்க. சில பேர் சுகர் வந்தையுமே பயந்துடுறாங்க.
ம் ம்
ஓ, நம்ம லைஃப் ஒன்று இவ்வளோ தானே அப்படிங்கிற மாதிரி, ஒரு லைஃப் வராமல் மாத்திரை சாப்பிடணும், லைஃப்பில் இன்சுலின் போடணுமா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்றாங்க. இப்படி ஒரு 11 மணிக்கு ஒரு 4 மணிக்கு ஒருக்கா மேல் பூச்சா பூசிட்டு இருந்தாங்கன்னா சீக்கிரம் ரெடி ஆயிருங்க.
சரியா போயிருங்க. இது வெயிலில் காட்டணுங்களா? இல்லை அதெல்லாம் வேண்டியது இல்லைங்க.
இல்லைங்க, அதெல்லாம் வேண்டியது இல்லைங்க.
இப்போது நாள்பட்ட புண்கள், இதாவது சுகர் புண்ணுக்கு மட்டுமா, இல்லை வந்து எனக்கு ஆறாத புண்கள் எது இருந்தாலுமே அதுக்கு ரெடியாகும்?
எது இருந்தாலும் ஆயிருங்க. தீப்பட்டு புண்ணெல்லாம் ஆறிடுங்க. இப்போ தீப்பட்டு கொப்பளமாயிருதுங்களா, அந்த புண்ணெல்லாம் கூட நல்லா ஆயிரும்.
சரி சரி சரிங்க.
இப்போ எவ்வளோ தீப்பட்டு இருந்தாலும் இதை போட்டோம்னா டக்குன்னு உடனே குணப்படுத்திடலாம்.
சரி சரி சரிங்க. என்ன இருந்தாலும் குணப்படுத்தலாம் இல்லைங்களா? இதுதான் விஷயம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட அந்த புண்ணு காமிச்சு மருந்து வாங்கணுங்களா இல்லை எப்படிங்க?
இந்த புண்ணை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்ருங்க வாட்ஸ்அப்பில்.
சரி சரி.
பண்ணி விட்டுனா அதை பார்த்துட்டு நம்ம அனுப்பிச்சிடலாம்.
நம்ம எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே அனுப்பிச்சுட்லாம்.
நம்ம அனுப்பிச்சிடலாம்.
So hi friends, welcome to Yummy Vlogs. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது போக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். என்ன காரணம்னா இந்த வீடியோவில் இருக்கிற முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னென்னா, அதாவது ஆறாத புண்கள், அது போக பார்த்தீங்கன்னா சுகரில் ஆன புண்கள், சுகர் இருக்கிறவங்களுக்கு அந்த புண்ணே நல்லாகாது. அது போக பார்த்தீங்கன்னா கை எடுக்கணும், கால் எடுக்கணும் நல்லா சொல்லிட்டு இருப்பாங்க. பட் என்ன தான் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நீங்கள் அதை காப்பாற்றிருந்தாலுமே இங்கே இவர்கிட்ட ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக காட்ட போகிறேன். ஸோ அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்னென்னா கிட்டத்தட்ட எந்த மாதிரி ஆறாவது நிலை புண்கள் இருந்தாலுமே, சுகர் புண்களாகட்டும் சரி, அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, புண்ணே ஆறாமல் இருக்குது, சீல் பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி இருந்தாலுமே கிட்டத்தட்ட 20 அல்லது 45 நாளுக்குள்ள சரி பண்ணக்கூடிய, அதாவது நிரந்தர தீர்வு சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்திருக்கிறது அருட்பெருஞ்சோதி ஆர்கானிக்ஸ். கிட்டத்தட்ட எல்லா விஷயத்துக்கும் உண்டான ஒரு நேச்சுரோபதி மெடிசனை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுகர் வூண்டுக்கான, சுகர் புண்ணுக்கான ஒரு நிரந்தர தீர்வுக்கான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வந்திருக்க இடம் தான் அருட்பெருஞ்சோதி ஆர்கானிக்ஸ். கிட்டத்தட்ட இங்கே சுகர் கார்டு சரி, அதாவது பைல்ஸுக்கு, அது போக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு ஒரு இயற்கை ரீதியாக தீர்வு கொடுக்குன்னு சொல்லிட்டு ஐயா கொடுத்துட்டு இருக்காரு. ஐயா ஜெகநாதன் ஐயா. ஐயா வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
ஐயா வணக்கம். வணக்கம்.
சரி, நல்லா இருக்கிறேங்க பஸ்.
சரிங்க, நல்லா இருக்கிறேங்க.
நல்லா.
இப்போது நிறைய பேருக்கு இப்போது இன்றைக்கான டாபிக் என்னென்னா, நம்ம வந்து நிறைய பேர் சுகருக்கு நம்ம கொடுத்துருக்கோம், நல்லா ஆகுது, நம்ம மருந்து நல்லா கேட்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து சில பேர் வந்து எனக்கு வந்து புண்ணு இருக்குங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக ஆறாமல் இருக்குது, என்னால் அதை வந்து என்ன பண்ணுறேன்னே தெரில, போனால் கை எடுக்கணும், கால் எடுக்கணும், விரல் எடுக்கணும்னு சொல்கிறாங்க, அதுக்கான தீர்வு இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ம் ம் சரிங்க.
அப்படி நம்ம இன்றைக்கி என்ன கொடுக்க போகிறோங்க ஐயா?
அதாவது இப்போ ரொம்ப நாள் அவங்க நீண்ட நாள் சுகர் இருக்கிறவங்களுக்கு உடம்பை கவனிச்சுக்காத இருந்திருப்பாங்க. மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டே அப்படியே ஒரு ரொட்டீனாக அது பெருசாக எடுத்துருக்க மாட்டாங்க.
கரெக்டுங்க.
அப்போ ஏதாவது ஒரு இடத்துல புண்ணு கால் படுற போது புண்ணாக ஆரம்பிச்சிடுதுங்க உண்மையில.
ம் ம்.
அப்போ அந்த புண்ணு வந்து ஆச்சுனாலும் தெரியாதுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து கீழே புண்ணாச்சுனாலும் தெரியாது, வலியாக இருக்காதுங்க.
ஓ
அது உள்ளே ஓட்டை போட்டே போயிடும், வலிக்காதுங்க.
ஓ, நார்மலாக நமக்கு இருக்கிற மாதிரிலாம் வலி இருக்காதுங்க. ஆ, அந்த புண்ணு அப்படியே ஓட்டை போட்டு.
உள்ளே ஓட்டை போட்டே போயிருங்க. உள்பக்கம் புண்ணை உள்ளே ஓட்டை போட்டு போயிருங்க.
சரி சரி சரிங்க.
அப்புறம் ரொம்ப கால் வீக்கமானவராக தான் இவங்களுக்கு ஏதோ வீங்கி இருக்குதுன்னு பார்ப்பாங்க.
ம்.
எப்பவுமே குளிக்கிற போது நாம் எல்லா உறுப்புகளையுமே தடவி பார்த்து நல்லா செய்யணுங்கிறதா மேட்ருங்க. பட் அவங்க யாருமே அதை பண்ணுறதில்ல.
சரி. ம் ம் ம்.
அப்போ நாம் அதை கொஞ்சம் கவனம் எடுத்து அதை பண்ண வேண்டியது இருக்குங்க.
சரிங்க.
அப்போது இப்போ தான் புண்ணு ஆச்சு அப்படின்னா ஒரு மாதம், 1.5 மாதத்தில், 2 மாதத்தில் ஆறிடுங்க.
சரி சரி சரிங்க.
நாள்பட்ட புண்ணு நம்ம குழிய விழுந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆயிருங்க.
சரி, எல்லாமே ரெடி பண்ணிடலாங்க.
ரெடி பண்ணிடலாங்க. இந்த கவனம் ரெடி பண்ணிடலாம். ரெடி.
இப்போ ஆங்கில மருத்துவத்தில் போய் அதை ட்ரெஸ்ஸிங் பண்ணி அந்த உணவு முறையை மாற்றி அதுக்கப்புறம் தான் புண்ணை வந்து ரெடி பண்ணுறாங்க.
ம்
ஆனால் இருந்தாலும் அது ரெடியாகுது இல்லையான்னு நமக்கு தெரியாது.
ஆ
செலவுகள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான செலவுகள் பண்ணுறாங்க அதுக்கு. ஆனால் நம்ம கொடுக்குற அந்த ஆயிலில் எப்படிங்க அது ரெடி ஆகுது?
அதாவது முதல்ல நாம் சுகருக்கு உள்ளே கொடுக்க போகிறோங்க.
சரி சரி.
சுகரை வந்து குறைச்சிடணுங்க. 200 கீழே கொண்டு வந்துடணுங்க.
ம் ம் ம்.
200க்கு மேலே இருந்தால் தான் இந்த பிரச்சனை இருக்குங்க.
கரெக்டுங்க.
200க்கு மேலே மருந்து சாப்பிட்டுட்டு 200 கீழேங்கிறது வேறங்க. இப்போ மாத்திரை சாப்பிட்றவங்க எனக்கு கண்ட்ரோல் இருக்குதும்பாங்க.
ம் ம்.
பட் அது கண்ட்ரோல் கிடையாது, அமுத்தி வச்சுட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
அந்த மருந்து சாப்பிட்டு நிறுத்தி வச்சுருக்கிறாங்க.
நிறுத்தி வச்சுக்கிறாங்க, அவ்வளோதாங்க.
ம்.
அது வந்து இப்போ உடம்பை பாதிச்சுட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம நார்மலாகவே 200 கீழே கொண்டு வந்துட்டு அடிஷ்னலாக கூட நம்ம மெடிசன் ஆயின்மெண்ட்டு இதெல்லாம் கொடுத்தோம்னா கண்டிப்பாக ரெடி ஆயிரும்.
ரெடி ஆயிருங்க.
ரெடி ஆயிருங்க.
ஆனால் நம்ம கொடுக்கறது ஆயில் மட்டும்தான் மட்டும் இல்லாமல் ஒரு மருந்துக்கு உள்ளே சாப்பிட்றதுக்கு நம்ம கொடுக்குறோம்.
ஆமாங்க.
அதாவது சுகரை குறைக்கிறதுக்கு கொடுக்குறோம்.
சுகரை குறைக்கணுங்க.
சரி சரி சரிங்க.
ஏன்னா சுகர் அதிகமாக இருக்கிற போது புண்ணு ஆறாது.
ம் ம் ம்.
சுகரை குறைக்கணும்னா அதே உள்ளேயும் கொடுத்துட்டு மேலேயும் நான் மேல் பூச்சிக்காக ஆயின்மெண்ட்டு போட்டுட்டு அது வந்து அழுவீராங்க, நீம், கத்தாழை, நீம், மஞ்சள் இந்த ஒரு ஆயின்மெண்ட்டுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதுபோக தாவரத்தினுடைய தாது உப்புக்களை எடுத்து நாங்கள் ஒரு பேஸ்ட் மாதிரி கொடுக்குறோங்க.
சரி சரி சரி.
அதை மேலே பூசிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருங்க.
100% இருக்குங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் இந்த மாதிரி யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஐயா இது மாதிரி நிறைய வந்துட்டாங்க ஐயா. இப்போ பக்கத்தூர்லேயே மூணாம்பள்ளியில் ஒருத்தர் இப்போ சமயத்தில் வந்து ரெடி ஆனாருங்க. அவர் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 50-60% அங்கங்கே அப்படி பரவ ஆரம்பிச்சிருச்சு.
சரி சரி சரிங்க.
அது மாதிரி ஒருத்தருக்கு சொன்னப்பறம் அப்படியே போயிருது. நம்ம ஏன்னா விளம்பரப்படுத்துறது இல்லை. ஆனால் இப்படி ஒருத்தருக்கு நல்லா ஆச்சுன்னா அவர் 4 பேர் சொல்ல சொல்ல அப்படியே வெளியே போக ஆரம்பிச்சிருது.
கரெக்ட் கரெக்டுங்க. சரிங்க. இது வந்து நம்ம போடக்கூடிய முறைகள் எப்படிங்க? எப்படி காலைல போடணுங்களா இல்லை ஈவினிங் போடணுங்களா அப்ளை பண்ணுறது?
ம். அதாவது காலை இரவும் நம்ம ஆயின்மெண்ட்டு போட்டுக்கணும். ஒரு பேஸ்ட் கொடுக்குறேங்க. அதை வந்து மத்தியானத்தில் ஒரு 2 தடவை ஒரு 11 மணிக்கு ஒரு 4 மணிக்கு ஒருக்கா மேலே மேல் பூச்சா பூசிட்டு இருந்தாங்கன்னா சீக்கிரம் ரெடி ஆயிருங்க.
சரி. சரியா போயிருங்க. இது வெயிலில் காட்டணுங்களா? இல்லை அதெல்லாம் வேண்டியது இல்லைங்க.
இல்லைங்க, அதெல்லாம் வேண்டியது இல்லைங்க.
இப்போது நாள்பட்ட புண்கள், இதாவது சுகர் புண்ணுக்கு மட்டுமா, இல்லை வந்து எனக்கு ஆறாத புண்கள் எது இருந்தாலுமே அதுக்கு ரெடியாகும்?
எது இருந்தாலும் ஆயிருங்க. தீப்பட்ட புண்ணெல்லாம் ஆறிடுங்க. இப்போ தீப்பட்டு கொப்பளமாயிருதுங்களா, அந்த புண்ணெல்லாம் கூட நல்லா ஆயிரும்.
சரி சரி சரிங்க.
இப்போ எவ்வளோ தீப்பட்டு இருந்தாலும் இதை போட்டோம்னா டக்குன்னு உடனே சரியாயிரும்.
சரி சரி சரிங்க.
4 நாளில் ரெடி ஆயிருங்க.
கேட்கும். 4 நாள்.
4 நாள்லேயே ரெடி ஆயிரும்.
சரிங்கய்யா.
அந்த கொப்பளத்தை எல்லாமே சரி பண்ணிடுங்க.
ம் ம் ம். இப்போ நார்மலாக வீட்டில் இருக்கிறவங்க எந்த தீப்புண் போட்டாலுமே நம்ம வந்து ஆற்றலாம்.
அப்போ போட்டுடலாங்க.
சரி. இப்போது சில பேர் வந்து என்கிட்ட இன்னொருத்தர் சில பேர் கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்ப வயசாயிடுச்சுங்க, படுத்துட்டே இருக்கிறாங்க.
ம்
இந்த முதுகெல்லாம் நம்ம அப்பப்போ நம்ம 2 நாளைக்கு ஒருக்கா பார்க்குறோம், முதுகெல்லாம் படுத்துட்டே இருக்கிறங்காட்டி ஒரு புண்ணாட்டம் ஒரு அலர்ஜியாட்டம் வந்துடுது.
ஆமாங்க.
அதுக்கு இது போடலாங்க?
ஆயின்மெண்ட் போடலாங்க ஐயா.
போடலாங்க போடலாங்க.
போடலாம்.
சரி பண்ணிக்கலாங்க.
சரி பண்ணிக்கலாம்.
இது எதில் செஞ்சதுங்க?
இது அதான் எனக்கு ஃபஸ்ட்டு வேம்புங்க, வேப்பந்தழை, அலுவீராங்க, கத்தாழைங்க, மஞ்சள், டெர்மரிக்கு.
ம் ம்.
அது போக நம்ம தாவரம் ஒரு 7 தாவரத்தினுடைய தாது உப்புகளை பிரித்து எடுத்து அதில் பண்ணியிருக்கிறேங்க.
ஓ! சரி, சரி, சரிங்க. ஆனா இது 100க்கு 100% உண்மை.
உண்மையை 100% ரெடி ஆயிருங்க. அது போக அவங்க சைவத்தில் இருக்கணும். அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு அது கேட்காதுங்க.
ஆ, அது மெயின். சரி, சரி, சரிங்க.
நான் வர்றவங்களுக்கு முதல்ல அதை கேட்டுக்கணுங்க. நீங்கள் அசைவத்தை விட்ற மாதிரி இருந்தால் தான் கொடுப்பேன் அப்படின்னு.
ம்.
ஏன்னா சும்மா வேஸ்ட்டாக போயிடும், கொடுத்து வெட்டியாக போயிடும்.
இப்ப அசைவம் தொடுறதுனால என்ன?
ரத்தம் கெட்டு போயிருதுங்க. ரத்தம் வந்து திரும்ப டாக்ஸின் அதிகமாகுது.
சரி, சரி, சரி.
ஆமாங்க. அது
அப்போ வந்து சைவத்தில இருக்கணும்.
ஆமாங்க. நிறத்தை
இதுக்குண்டான எப்படி சொல்றதுங்க, இந்த பத்தியம்னு சொல்லுவாங்க.
ம் பற்றி அசைவத்தை மட்டும் நீங்கள் பால், டீ, பால், தயிர் வேண்டாங்க.
அது எதுவும் இருக்குங்களா?
மோர் சேர்த்திக்கலாம்.
ம், ம், ம்.
மற்ற அசைவ உணவுகள் வேண்டாங்க. அவ்வளோதாங்க.
கரெக்ட்டுங்க. பொதுவா சுகர் இருக்கு. இப்ப எனக்கு வந்து ஆரம்ப நிலையில இருக்குது. ஆனா எனக்கு தெரியறதில்ல.
ம்
ஆரம்ப நிலையில இருந்தா தெரியறதில்ல. அப்படி இருக்கவங்களுக்காகட்டும் சரி, சுகர் வந்தவங்க கிட்டத்தட்ட 200, 300, 500 அந்த மாரி இன்சுலினே போட்டிருப்பாங்க. அவங்களுக்காகட்டும் சரி, என்ன சொல்ல வரீங்கய்யா?
ஐயா, அதாவது முதல்ல வந்து நம்ம இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, நம்ம ரெடி பண்ணிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை உருவாக்கிறோனுங்க. சில பேர் சுகர் வந்தையுமே பயந்துடுறாங்க.
ம், ம்.
ஓ, நம்ம லைஃப் ஒன்று இவ்வளோ தானே அப்படிங்கிற மாதிரி, ஒரு லைஃப் வராமல் மாத்திரை சாப்பிடணும், லைஃப்பில் இன்சுலின் போடணுமா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்றாங்க. இப்படி கிட்னியில் கிரியேட்டின் அதிகமாச்சுன்னா பயக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து உணவு முறைகளை முதல்ல சரி பண்ண ஆரம்பிச்சிடணும்.
ம், ம், ம்.
பயிற்சிங்க, உடற்பயிற்சி ஒரு அரை மணி நேரமாவது உடற்பயிற்சி வேணும்.
சரி.
பண்ணிவிட்டு உணவு முறைகளை சரி, நம்ம சொல்லக்கூடிய உணவு முறைகளை சரி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சுகர்லேருந்து வெளியே வந்துடலாங்க.
கரெக்ட்டு. இத நம்ம அதாவது ஒரு வேத வாக்கா எடுத்துட்டு பயன்படுத்திக்கணும்.
ஆமாங்க.
இல்லைங்களா?
அது உடம்பை வந்து ஒரு கோயிலை நினைக்கணுங்க ஐயா. ஆமாம்.
கரெக்ட், கரெக்ட்டு.
ம்.
அத நெனைச்சாங்கன்னா அதுக்கு ஏன்னா நம்ம உடம்பு தான் நம்ம நம்ம ஜெனரேஷனுக்கு நம்ம உடம்பு நம்ம பாதுகாத்தா தான் உண்டு இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாம், ஆமாங்க.
கரெக்ட்டுங்க. இதில இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது சுகருக்காகட்டும் சரி, இன்னொன்னு அல்சர் இருக்குன்னா அல்சருக்காகட்டும் சரி, பைல்ஸ்க்காகட்டும் சரி, எல்லாமே நம்ம குடுக்குற மெடிசன்லாம் எப்படி என்ன சம்மந்தப்பட்ட மெடிசன்ங்கய்யா?
எல்லாமே மூலிகைகள் சம்மந்தமானதுங்க.
ம்,
உடம்புல வந்து நேச்சுராக உணவே மருந்துங்கிற முறையில் தான் கொண்டு போகிறோம்.
ம்.
மெடிசனாக கொடுக்கறது கிடையாது. நம்ம கொடுக்குறது எதுவுமே மெடிசன் இல்லைங்க.
கரெக்ட்.
தினசரி நம்ம சேர்த்தக்கூடிய உணவு முறைகள் தான் எல்லாமே. நீங்கள் கத்தாழையும் நம்ம சேர்த்தலாம், மஞ்சள் சேர்த்தலாம், வேப்பத்தழையும் நம்ம சேர்த்துறோம்.
ம் ம் ம்.
இது மாதிரி எல்லா மூலிகையிலுமே நம்ம சேர்த்தக்கூடிய உணவு தான் நம்ம மருந்தை கொடுக்குறோம்.
கரெக்டுங்க.
அதனால் சைடு எஃபெக்டோ அல்லது இதனால் பிரச்சனை வந்துருமான்னு பயக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
பயப்பட அவசியம் இல்லை.
ஆமாம்.
ரைட்டுங்க. இப்போது என்னதான் இருந்தாலுமே நான் என்னுடைய கேள்விகள் என்னென்னா, ஆங்கில மருத்துவத்தில் அவ்வளோ கொடுத்து ரெடியாகாத விஷயம் இந்த மாதிரி ஒரு மூலிகையில் ரெடி ஆகுமா சில பேர் கேட்குறாங்க.
ம்.
அதுக்கு என்னங்கய்யா?
கொடுக்குற போதுங்க ஏன் அவங்க என்னென்னா அவங்க உணவு முறைகளை மாற்றிருக்க மாட்டாங்க.
ம் ம் ம்.
உடம்பு கண்டிஷன் வந்து ரொம்ப மீறி போனதுனால உணவு முறைகளில் ஏதோ ஒன்று சாப்பிட்டுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உணவு முறையில் இப்போது நீங்கள் ஒரு அலோபதிக்கு போனாலும் வேறு எந்த இதுக்கு போனாலும் உணவை பற்றி அவங்க கண்டிஷன் எதுவும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எது வேணால் சாப்பிட்டுக்கலாங்க, பத்தியமெல்லாம் எதுவும் இல்லைன்றுவாங்க. ஆனால் நாம் அப்படி கிடையாது. உணவு முறைகள் சரி பண்ண மட்டும்தான் நாம் நோயிலேருந்து வெளியே வர முடியும்.
ஆமாம்.
அதை வந்து நாம் முன்னிறுத்தி, இது வந்து நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க. பொதுவாக எல்லாருமே மனசில் தானு தன்னோட குழந்தைகளை சொல்ல வேண்டிய விஷயங்க.
ம் ம் ம். அப்போ நம்ம உடல் வந்து இயற்கைக்கு மாறணும் மெயின் இல்லைங்களா?
மாறணும். இயற்கையை விட்டோம்னா போதுங்க, மாறிக்குங்க. நாம் அது கெடுக்காத இருந்தால் சரி.
ஆ.
ஆமாங்க, ஆமாம்,
கரெக்டு கரெக்டுங்க. அது இதை நம்ம சாப்பிட்றது பிடிக்கிறது, கண்ணுக்கு தெரிஞ்சது சாப்பிட்றது.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனால் இந்த புண்ணு விஷயத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது எங்கள் அப்பாவுக்கு இருக்குது, அம்மாவுக்கு இருக்குது, இந்த மாதிரி புண்ணு ஆறவே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக இருக்குது, சீல் பிடிச்சிருக்கு, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு விடையாக இந்த வீடியோ அமையுது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இதை வந்து அப்ளை பண்ணுற மெத்தட் எவ்வளோ நாள் வரைக்கும் அப்ளை பண்ணலாம்? கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ நாள் அப்ளை பண்ணலாங்க ஐயா?
புண்ணு வந்து 2 வருஷமாக இருக்குன்னா மினிமம் 4 மாதம் 5 மாதம் ஆயிருக்குங்க.
சரி சரி சரிங்க.
இப்போ சமீபத்தில் வந்துன்னா ஒரு 3 மாதம் பண்ண போதுங்க.
3 மாதம். அதாவது ரீசெண்டாக புண்ணாயிருக்கு அப்படின்னா எந்த மாதிரி புண்கள்லாம் நீங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
ஆமாங்க. அது லேசாக சில பேர்த்துக்கு விரல் மட்டும் புண்ணாயிருக்குங்க.
ம் ம்.
காலினுடைய பாதத்தில் விரல் மட்டும் ஆயிருக்கு, பெருவிரல் ஆயிருக்கு.
மெயினாக அந்த விரல்ல இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், விரல் அது சில பேர்த்துக்கு அது ஓட்டையே போட்டிருக்குங்க.
சரிங்க சரிங்க.
உள்ளே வந்து ஹோல்ஸ் இருக்குங்க, ரொம்ப குழி விழுந்துருங்க.
ம்.
இது மாதிரி நிறைய பாதங்களில் தான் அந்த புண்ணே வருங்க.
சரிங்க. ஆனால் என்ன இருந்தாலும் குணப்படுத்தலாம் இல்லைங்களா?
குணப்படுத்திடலாம், குணப்படுத்திடலாங்க.
இதுதான் விஷயம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்ககிட்ட அந்த புண்ணு காமிச்சு மருந்து வாங்கணுங்களா இல்லை எப்படிங்க?
இந்த புண்ணை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்ருங்க வாட்ஸ்அப்பில்.
சரி சரி.
பண்ணி விட்டுனா அதை பார்த்துட்டு நம்ம அனுப்பிச்சிடலாம்.
நம்ம எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே அனுப்பிச்சுட்லாம்.
நம்ம அனுப்பிச்சிடலாம். ஃபோட்டோ எடுத்து தெளிவாக எடுத்து அனுப்பிச்சாங்கன்னா நம்ம பண்ணிடலாம்.
ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த புண்ணுக்கான மருந்தும் கொடுக்குறோம், அது போக உள்ள சுகர் குறையிறதுக்கு உண்டான விஷயத்தையும் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நாம் கொடுத்து.
அது ரெண்டும் இருந்தால் ரெடி ஆகும்.
ஆமாங்க.
கரெக்டுங்க. கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye. நன்றிங்கய்யா.
நன்றி, வணக்கம்.